Hi viewers, welcome back our channel. இன்னும் நம்ம சேனலில் பார்க்க போகிற காரணம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸ் தான். பொதுவாக ஒரு ஹேட்ச்பேக் காரில் பேசஞ்சருக்கான கம்ஃபர்ட்டும் ஸ்பேசஸும் ரொம்ப குறவாகவே இருக்கும். பட் இந்த காரில் அப்படி இல்லை. பேசஞ்சருக்கு தேவையான ஸ்பேசஸ் அண்ட் கம்ஃபர்ட் இந்த காரில் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க ஹோண்டா கம்பெனி. வாங்க இன்னும் வந்து வண்டியை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா two thousand fifteen model, single owner கண்டிஷனில் இருக்கிற கார். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, music system, alloy வீல்ஸ்லாம் வந்துடும். இதில் Vtec engine assemble பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான். இதோட Fc பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது செப்டம்பர் வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த காரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா செவன்டீன் கிலோமீட்டர் சிட்டிக்குள்ளேயும் டுவெண்ட்டி கிலோமீட்டருக்கு மேலே ஹைவேஸ்லையும் தாராளமாக கொடுக்கும். இதோட Insurance பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரைக்கும் லைவ்ல இருக்கும். காரோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் டெண்டுமே இருக்காது. வீடியோவில் பார்க்குறவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். காரோட Tyre condition பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்ட் நியூ டயர் தான். இதோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். காரில் ஸ்டெஃப்னியும் இருக்குது. அதோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டிக்கு மேலேயே இருக்கும். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு லிட்டர்ஸ்க்கு பூட் ஸ்பேஸே கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தான் வண்டி வந்து ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிறனால இதோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நீட்டாகவே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க இந்த வண்டியோட ஓனர். இந்த காரோட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் தான். இதோட இன்ஜினும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. காரோட இன்ஜின் ரூம் அண்ட் இன்ஜினோட சவுண்ட்லாம் காமிக்கிறேன், லைவாக கேட்டு பாருங்கள். இப்போ இந்த வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக் வரைக்கும் வண்டியோட ஓனர் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸர் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு எஃபோர்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.